தமிழ்நாட்டின் வீதிகள் தோறும் தாமாகவே முன்வந்து நடந்து சென்று இருக்கின்ற பிழைகளை இலக்கணத்தின் அடிப்படையில் முன்மொழிந்து திருத்தங்களை சொல்பவர்தான் மதிப்புமிக்க kalvisalai kathiravan.
எல்லாரும் கூடியிருக்கீங்க, சந்தோஷமா இருக்குது, இன்பமா இருக்குது, மகிழ்ச்சியா இருக்குது. ஏன் அப்படின்னா தமிழ் அது ஒன்றுதான் மனிதனை வாழ வைக்கும். தாய் தமிழ் ஒன்றுதான் மனித உயிர்களில் முதன்மையானது. எந்த மொழியை வேண்டுமானால் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஐரோப்பிய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டுமா? கற்றுக்கொள்ளுங்கள். ஆங்கில மொழியை கற்றுக்கொள்ள வேண்டுமா? கற்றுக்கொள்ளுங்கள். எல்லா மொழிகளும் நமக்கு தேவை. தமிழ் மொழி நம் வாழ்க்கையோடு ஒன்றிருக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடியது. அதை விட்டு விட்டு நம்ம எங்கே போகிறோம்? அதை பிழையாக எழுதிவிட்டு என்ன செய்ய போகிறோம்? அதை நன்முறையில் அதிகமான ஒரு சிந்தனை கருத்தோடு நாம் எழுதுவதற்கும் பேசுவதற்காகத்தான் கூடியிருக்கிறோம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை என் மூலமாகவும் உங்கள் மூலமாகவும் களைய வேண்டும். இப்படியே சந்தேகத்தோடு நாம் இருந்துவிட்டால் சந்தேகம் என்ற ஒரு சரக்கு அது நம்ம மனசுல தான் இருக்கும். அந்த சந்தேகம் என்ற போர்வையை, அந்த சந்தேகம் என்ற பாதையை நாம் நீக்கிவிட்டோம் என்றால் நமக்கு தமிழில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அந்த புத்துணர்ச்சி தான் நம்முடைய வாழ்க்கையின் முதல் ஆணித்தரமாக இருக்க வேண்டும். நான் சாக மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் தமிழோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், யு, இல், இல், இட்டு, இன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. மருத்துவமனை தேவையில்லை. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ சொல்லுங்க, உயிர் வாழும். மெய்யெழுத்தையும் உயிரெழுத்தையும் யார் ஒருவர் சரியான முறையில் உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு மருத்துவமனை தேவையில்லை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். யார் ஒருவர் தமிழ் மொழியை சுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆயுள் கூடும் என்பது நிதர்சனமான உண்மை. அதை யாரும் மறுத்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். தமிழ் ஒன்றுதான். நீ எத்தனை மொழிகளை வேணா கற்றுக்க கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் தமிழ் ஒன்றுதான் நம்மை வாழ வைக்கக்கூடியது. அதனால தமிழை வாழ வைப்போம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஐயா வணக்கம்.
ஐயா
என் பெயர் வந்து பரத் காமராஜ். ரொம்ப நாளாக இருக்க ஒரு சந்தேகம் தான், இரண்டு மெய்யெழுத்து வந்து அடுத்தடுத்து ஒன்றா வரலாமா? இப்போ இக்கு இத்து அந்த மாதிரி இரண்டு மெய்யெழுத்து வந்து நம்ம எழுதும்போது அடுத்தடுத்து ஒன்றா வரலாமா?
ஆமா, ஆ சரி, அழகான கேள்வி, அழகான கேள்வி, எல்லாருக்கும் தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான கேள்வி.
அதுக்கு எதுவும் சரியான விதி இருக்கான்றது.
இப்ப இந்த இரு இருக்குல்ல, இந்த இரு இருக்குல்ல, இது என்ன எழுத்து?
வல்லினம்.
வல்லினம். இது என்ன எழுத்து?
வல்லினம்.
வல்லினமும் வல்லினமும் சேரக்கூடாது, அவ்வளவுதான். வல்லினமும் வல்லினமும் சேரக்கூடாது. இது என்ன எழுத்து?
இடையினம்.
இ, இடையினம். இது என்ன எழுத்து?
வல்லினம்.
வல்லினம். இடையினமும் வல்லினமும் சேரலாம், மெல்லினமும் வல்லினமும் சேரலாம். ஆனா வல்லினமும் வல்லினமும் சேரக்கூடாது. வல்லின எழுத்துக்கள்ல மொத்தம் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. மொத்தம் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்கள்ல கசட தபர இருக்கு பாத்தீங்களா? கசட தபர இருக்கா? இந்த கசட தபர புள்ளி வச்சோம்னா எல்லாம் மெய்யெழுத்தாக மாறிவிடும்.
ஆமாம்.
இந்த மெய்யெழுத்துக்கள் மட்டும் மொழிக்கு முதல்லையும் வராது, மொழிக்கு இறுதியிலையும் வராது. சரிங்களா? அப்ப நீங்க என்ன செய்ய, சில பல பேர் என்ன எழுதுறீங்க தெரியுமா? செயற்கை அப்படின்னு போட்டு இப்போ இக்கு போடுறீங்க, போடக்கூடாது, அவ்வளவுதான். அதே மாதிரி கசட தபர எங்கெங்கே புள்ளி வச்சிருக்கீங்களோ அந்த எழுத்துக்களை வல்லின எழுத்து மட்டும்தான் மொழிக்கு முதல்லையும் வராது, இறுதியிலையும் வராது. இப்ப பாருங்க, இது சரியா பிரியா?
தவறு தவறு
சரி. இது சரியா? இது சரியா? சரி.
தவறு.
ஏன் ஒலிக்கு முதல்ல இது வரக்கூடாது, ஒலிக்கு இறுதியிலையும் வரக்கூடாது. ஒலிக்கு இறுதியிலையும் ஒலிக்கு முதல்லையும் வராத சொல் எதுனா இந்த கசட தபர என்று சொல்லக்கூடிய புள்ளி வைத்த மெய்யெழுத்துக்கள். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
தெளிவாயிட்டீங்களா? மிக்க நன்றி.
இப்போ ஒன்றும் இல்லை, இலக்கணம் இப்போ நீங்கள் சொ எல்லாருக்கும் தமிழ் இலக்கணம் வந்து பிழை இல்லாமல் எழுதணும் பேசணும் அப்படின்ற ஆர்வத்தினால தான் இங்கே வந்திருக்கோம். இருந்தாலுமே கூட ஒரு இன்னொரு ஒரு பிரிவினர் வந்து ஒரு கருத்து வைக்கிறாங்க. இப்போ பூக்கடைன்னு எழுதியிருக்காங்க ஒரு பலகையில், பூக்கடை இடையில இக்கு வருது வரல வரல, வியாபாரம் நடக்குது, விற்கிறவங்க விற்கிறாங்க, வாங்குறவங்க வாங்குறாங்க.
வரல.
இப்போ இந்த பிழை இருந்தால் தான் என்ன? இப்போ சராசரி வாழ்க்கையில் இயல்பாக ஒரு மொழின்றது மாறுதலுக்கு உட்பட்டு தான் போயிட்டுருக்கும். இப்போ தமிழ் மலையாளம்னு எடுத்தால் கூட தமிழுடைய மறுதல் மருவி தான் மலையாளம் வந்துச்சு. இப்போ இது இருந்தால் தான் என்ன? இது ஏற்றுக்கிட்டா தான் என்ன?
ஆ, அற்புதமா கேட்டீங்க. நீங்க தமிழன் தானே, தமிழ் படிச்சவங்க தானே, தமிழ்நாட்டானே இருக்கீங்க.
நான் தமிழர் தான். ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ பூ கூட்டல் கடை. ஐயா, பூ கடை இருந்தா என்ன எனக்கு தெரியாதோ? பூ விற்கிற கடைனா பூ கடை தெரியாதாக்கு? ஐயா, பூக்கடைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இலக்கணம் ஒன்று இருக்குல்ல, சாப்பிட்றோம்ல, சாம்பார் ரசம் மோர், மோர் ரசம் சாம்பாரா சாப்பிடுவீங்க இல்லை இல்லை. அப்ப பூக்கூட்டல் கடை என்று சொல்லக்கூடிய தன்மையில பூ என்பது ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழி. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து காசா தாப்பா என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்கள் ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா இதற்கு இணையான ஒரு ஒற்றெழுத்து மிகும். பூக்கூட்டல் கடை பூக்கடைன்னு வரும். நீங்க உடனே கேட்பீங்க, ஐயா பூக்கூட்டல் கடை பூக்கடைன்னு சொன்னீங்க, பூக்கூட்டல் தளிர் பூக்கூட்டல் தளிர் பூத்தளிர். ஏன் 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 பூக்கூட்டல் தளிர் பூத்தளிர் சொல்லக்கூடாது, பூந்தளிர் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டா ஏன் கேட்டீங்கல்ல. இப்ப பூக்கூட்டல் தளிர் பூந்தளிர் அப்படிங்கிறோம், பூந்தளிர் அப்படிங்கிறோம். இப்ப பூந்தளிர்ல தா இருக்கா? தா இருக்கா? என்னைக்குமே இந்து வந்தா அதுக்கு பக்கத்துல தாதே வரும், வேற வராது. அப்ப இந்து வந்தா இது பக்கத்துல இதே வரும், வேற வராது. அப்ப இது இந்த இந்து வந்தா இதுக்கு நாதே வரும், இங்கு வந்தா இங்க நாதே வரும், இங்கு வந்தா அது பக்கத்துல காதே வரும். இஞ்சி வந்தா ஒரு ஆள் போட்டான் எங்க ஊர்ல, அழகா போட்டான், இப்படி போட்டான் ஜம்முன்னு இஞ்சி. அவன் ஜியாவே இருப்பான் போல இருக்கு, இஞ்சின்னு போட்டான். அப்ப இஞ்சி வந்தா இது வராது, சாதம் வரும், சகர வருஷம் வரும். அப்ப இதற்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா இணை எழுத்துக்கள் சொல்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் லெட்டர் அப்படிங்கிறது. அப்ப அந்த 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 எழுத்துக்களை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் கண்டிப்பாக இந்த இது வராது. அப்ப பூக்கூட்டல் தளிர் பூந்தளிர். அப்ப தாக்கி இணையான எழுத்து இணை எழுத்து இந்து. அப்ப பூக்கூட்டல் தளிர் பூந்தளிர் அப்படின்னு வரும். பூக்கூட்டல் காடு பூக்காடு, பூக்கூட்டல் காடு பூக்காடு பூங்காடு அப்படி வரலாம். பூக்கூட்டல் தோட்டம் பூந்தோட்டம், பூக்கூட்டல் சோலை. ஏன் இஞ்சி வந்துச்சு? ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழியாக எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அதை தொடர்ந்து காசா தாப்பா வந்துச்சுன்னா அதற்கு இனமான ஒற்றெழுத்து மிகும். சரிங்களா? வேற சந்தேகம் இருக்குங்களா? அந்த அடிப்படையில அவர் வந்து இருந்தா என்ன அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் பதில் சொல்லாம விட்டேன் போல இருக்கு, அதே கோவம் வந்துருச்சு. இருந்தா என்னெல்லாம் கிடையாது. தமிழ் மொழிக்கென்று ஒரு உணர்வு இருக்கிறது, தமிழ் மொழிக்கென்று ஒரு ilakkanam இருக்கிறது. இலக்கணத்தை மீறுகின்ற பொழுது நமக்கு பிழை ஏற்படுகின்றது. இப்படியே விட்டுட்டு போயிட்டோம்னா எதிர்கால சந்ததி என்ன செய்யும்? இதை அப்படியே எழுதும். பூக்கூட்டல் கடை பூக்கடை எதை போட்டிருக்காங்க, கடையில போட்டிருக்காங்க. அப்படி திருத்தாம போயிட்டோம்னா பூக்கடை. இது பூக்கடை பார்க்கக்கூடிய என்னுடைய குழந்தை என்ன செய்யும்? பார்க்கும். பார்த்த உடனே உங்களுடைய குழந்தை பார்க்கும். பார்த்த உடனே பூக்கடை அப்படியே எழுதும். இக்க காணா அப்படியே போயிடும்.
கடைசி வரைக்கும் இதுதான் கரெக்ட்னே நினைச்சிடணும்.
அப்படியே மறைந்து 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 மொழி சிதைந்து விடும். மொழி சிதைவதற்கு நாம் காரணமாக இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அதனுடைய தன்மையில தான் இந்த இலக்கணங்களை கற்றுக்கொள்ள. இங்க இருங்க, ilakkanam கற் கத்துக்கிறது சாதாரண விஷயம், கஷ்டமே கிடையாது. எத்தனை மொழிகளை வேணாலும் கற்றுக்கொள்ளுங்கள்.
குழந்தைகளை க படிக்க வைங்க. ஆனால் தமிழை விட்டு விடாதீங்க. வீட்டில் அம்மாவை மம்மின்னு சொல்ல சொல்லாதீங்க, அப்பாவை டாடின்னு சொல்ல சொல்லாதீங்க. ஒரே ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் என்ன தெரியுமா? பிரதர்ன்னு சொல்றீங்கல்ல, பிரதர்ன்னு சொல்லி தொலைங்கிறேன். என்ன புரோ, என்னங்க புரோ? ஏங்க பிரதருங்கிற வார்த்தை எப்படிப்பட்ட அழகான ஆங்கில சொல், அதை நம்ம விட்டு வைக்க கூடாது. மொழி சிதைவதற்கு அடிப்படை காரணமே இந்த மொழியை சரியான முறையில நம்ம கொண்டு போகலை, அதுதான் அடிப்படை. பெயர் பலகையில் பூரா இன்னும் எப்படி இருக்குது? ஆங்கிலத்தெல்லாம் இருக்குது. மெடிக்கல் எழுதுற மே டி இ க இல்ஸ் மெடிக்கல்ஸ் யார் எழுத சொன்னா? மருந்தகம் எழுதுங்க. மருந்து அகம், மருந்து அகமாக இருந்து நமக்கு நோயை குணப்படுத்துகிறது, அதனால மருந்தகம். இப்ப நீங்க ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு இப்ப பாருங்க, இது எல்லாருமே சொல்லிருவீங்கல்ல, என்னது அனல்னா என்னது? நெருப்பு. அனல்னா என்னது? நெருப்பு. இந்த அனல் என்னது? தெரியாது. ஏன்னா இந்த நகரத்தையும் இந்த நகரத்தையும் படிக்கல. இந்த நகரத்தை படிச்சிருக்கோம், இந்த நகரத்தை படிக்கல, அதனால தெரியல. இதை தெரிஞ்சுக்கிட்டா தமிழ புலமையாயிரலாமா? நாலு பேருக்கு நல்லது சொல்லலாமா? குழந்தைகளுக்கான படிப்பை வாய்ப்பு உருவாக்கிடலாமா? சொல்லிடுவோமா? இப்ப எனக்கு மீசை முளைச்சிருக்கு, தாடி இல்லை. ஆனா ஐயாவுக்கு தாடி முளைச்சிருக்கா? அனல் என்றால் தாடி என்று பொருள். அனல் என்றால் தாடி. இது வித்தியாசம் தெரியணும். இதுதான் சார் எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழ்ல நம்ம கீழே போயிருக்கோம்னு அர்த்தம். இப்ப கலை, களை, களை, இது எல்லாருமே சொல்லிடுவீங்க. கலை, ஆயா கலைகள் அறுபத்தி நான்கு. அக்கர வழக்கணம், இலிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம், நீதி சாஸ்திரம், ஜோதி சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உரு சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், அதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபடம், நாடகம், நாடகம், திருத்தம், சத்தப்புறம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், அஸ்திர பரிச்சை, கனக பரிச்சை, ரத பரிச்சை, இந்திர பரிச்சை, பூமி பரிச்சை, சகராம உலகலம், மல்யுத்தம், ஆருடம், உச்சாடனம், வித்துடனம், ஆருடன், அட்டம், முட்டி, ஆகாய பிரசம், ஆகாய கமலம், பரகாய பிரசம், இந்திரஜாலம், மந்திரஜாலம், துக்கில் ஸ்தம்பம், துலஸ்தம்பம், வாயுஸ்தம்பம், திட்டி ஸ்தம்பம், அவஸ்தை பிரயோகம் என்று சொல்லக்கூடிய ஆய கலைகள் அறுபத்தி நான்கு எல்லாரும் சொல்லிடுவோம், சொல்லிடுவோம்ல. அப்ப கலை பயிற்சி, இது பயிற்சியா இருக்கக்கூடியது கலை. ஆய கலைகளை சொல்லிட்டோம். இப்ப இந்த கலை வயக்காட்டுல இருக்கு. சொல்றா தம்பி,
கலைனா தேவையில்லாத பயிர்.
தேவையில்லாத பயிர்களை களைவது. அருமையிடர் தம்பி, வாழ்த்துக்கள் தம்பிக்கு, வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். தேவையில்லாத செடிகளை களைவது கலை. வந்துட்டான்ல, வர வச்சிட்டோம்ல, இதுதாங்க தமிழனுடைய வெற்றி. அப்ப கலை சொல்லியாச்சு. இந்த கலை
மூங்கில்.
ஆ, இதுதாயா தெரியல. இதுக்குத்த லகர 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 வேறுபாடுகளை நாம் படித்தோம் என்றால் கண்டிப்பாக இதற்கான விடையை பார்க்க முடியும். இப்ப களை என்றால் மூங்கில் என்று கொள்வோம். மூங்கில்.
சின்ன வயசுல தமிழ் வழி கல்வியில தான் பயின்றேன்.
சரி,
அப்போ இலக்கண இலக்கியம்லாம் ரொம்ப நல்லா வந்தது.
ஆ
அதுக்கப்புறம் பதினஞ்சு வருஷம் காலேஜு வேலைன்னு போனதுனால இப்போ அந்த இலக்கண இலக்கியம்லாம் சுத்தமாக தெரியலை.
தெரியல.
இப்போ நான் திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
ஆமா,
எப்படி ஆரம்பிக்கிறது? என்ன புத்தகங்களை வாசிக்கலாம்? எப்படி பண்ணணும்?
ஆ, நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க சார். ஆரம்பத்தில் நல்லா தான் சார் படித்தேன். ஆரம்பத்தில் அற்புதமாக படித்தேன். பள்ளிக்கூடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லி கொடுத்தாங்க. வினை வினை தொகைனா என்ன, வேங்கோல் வினைமுற்றுனா என்ன, பண்பு தொகைனா எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. படித்து முடித்தேன், ப்ளஸ் டூ முடித்தேன், வெளியே வந்தேன். எங்கள் அப்பா சொன்னார், டேய் இன்ஜினியரிங் படிக்கணும்டா. இன்னொருத்த அப்பா சொன்னார், டேய் நீ டாக்டருக்கு படிக்கணும்டா, டேய் நீ வக்கீலுக்கு படிக்கணும்டா. இப்படியே சொல்லி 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 அப்படியே ப்ளஸ் டூவோடு முடிச்சு வெளியே வந்தேன். தமிழை மறந்தேன், அனைத்தையும் மறந்தேன். கணிப்பொறியாளனாக உருவானேன், வக்கீலாக உருவானேன், வழக்கறிஞராக உருவானேன், மருத்துவராக உருவானேன். கடைசியில் தமிழ் எனக்கு மறந்து போனது. அதானே. அப்ப இதை எப்படி கொண்டு வரணும்? வேற ஒன்று, ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய இலக்கணம் இரு இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்க படிச்சா போதும். நீங்க கல்லூரிக்கெல்லாம் போக வேண்டாம். கல்லூரி பேராசிரியரையும் தாண்டலாம். தமிழாசிரியர் பெருமக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழாசிரியர் பெருமக்களையும் இங்கே தாண்டி போகலாம். கல்லூரி பேராசிரியர் முனைவர் பட்டம், முனைவர் பட்டம், நீங்களும் முனைவர் பட்டம் பெறலாம். எப்பொழுது? ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு இருக்கக்கூடிய இலக்கணத்தை மட்டும் படிங்க.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்மா.
என்னுடைய சந்தேகம் வந்து எதில் அப்படின்னா ஒரு உச்சரிப்பில். இப்போ நமக்கெல்லாம் இயல்பாகவே தாய்மொழி தமிழாக அமைஞ்சு போச்சு. இப்போ நான் வந்து வடமொழியில் முனைவர் பட்டம் பெற்ற ஒரு ஆசிரியை. நான் தமிழ் மீது பற்று கொண்ட காரணமாக இப்போ தமிழையும் படிக்கிறேன். அதில் முடிச்சுட்டு இப்போ இதுலேயும் படிக்கிறேன்.
ஆஹா ஆஹா, ஒரு கிளாப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம வெளி வெளிநாட்டில் வாழக்கூடிய நம்ம இந்திய மாணவர்களுக்கு வந்து நம்ம வந்து பேச்சில் எப்படி தமிழ் பேசுவது அப்படின்றதுக்கு நான் அந்த வகுப்பு எடுக்கிறேன். இப்போ அந்த குழந்தைகள் கேட்கக்கூடிய சில கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ தோ அப்படின்னு இருக்கு நெடில். இப்போ தோல் அப்படின்னும் போது அந்த தோவினுடைய சத்தம் வந்து சாதாரணமாக இருக்கு. ஆனால் நான் தோசைன்னு சொல்கிறேன். காரம் தனியாக எழுதினா அது காரம், கடிகாரம்னு சொல்கிறேன். அப்போ கடின்னு சொல்கிறேன், நாய் கடித்தது சொல்கிறேன். கடிகாரம் நான் இப்போ நான் அங்கே கடிகாரம்னு கான்னு சொன்னால் நாய் கடித்ததுன்னு தான் நான் சொல்லணும். ஆனால் அங்கே என்ன சொல்கிறேன்? கடிகாரம்னு சொல்கிறேன். இங்கே என்ன சொல்கிறேன்? நாய் கடித்தது சொல்கிறேன். தர்பூசணி அப்படின்றேன். பூசணிக்காய் தான் சொல்லணும். ஆனால் நான் பூசணிக்காய் சொல்கிறேன்.
இந்த உச்சரிப்பு என்ன, இப்ப எங்களுக்கு வடமொழியில வந்து தனித்தனியா இருக்கு, உச்சரிப்புல இருக்கு. இது முதல் முதல்து வந்தா இந்த உச்சரிப்பு இங்க நுனியில வரும், இங்க உள்ள வரும், இது அந்த அந்த உச்சரிப்புல அந்த வித்தியாசம் இருக்கு. தமிழ்ல நமக்கு அது கிடையாது. உயிரெழுத்து மெய்யெழுத்து அப்படின்றது இருக்கு.
வடமொழி சொற்களை எப்படி உச்சரிக்கிறாங்க, தமிழ் சொற்களை எப்படி உச்சரிக்கிறாங்க, அதான உங்களுடைய கேள்வி.
தமிழ்ல அந்த வித்தியாசத்தை எப்படி கேட்குறீங்க?
அந்த வித்தியாசம், இப்ப வித்தியாசம்ங்கிறது வேறுபாடு. வேறுபாடுக்கு எப்படி வருது அப்படின்னா, இப்ப குண்டு லா இருக்குல்ல, குண்டு ல, இந்த ல இருக்கு, இது எப்படி உச்சரிக்கணும்? இந்த ல இதை எப்படி உச்சரிக்கணும்?
இல்ல
இந்த ழ இதை எப்படி உச்சரிக்கணும்? அப்ப இதுக்கு வந்து என்ன லகரம் பெயர்? மேல் நோக்கு லகரம். ஏன் மேல் நோக்கு லகரம்?
நுனியில
அப்படி மேல அப்படி போறதுனால, இப்படி இப்படி அப்படி போயிட்டு அப்படி போறதுனால மேல் நோக்கு லகரம் வரும். இது ஏன் பொது லகரம்? இந்த லகரத்துக்கு இந்த சிறப்பு லகரத்துக்கு பொதுவாக இருக்கக்கூடிய தன்மை பொது லகரம் சொல்றோம். இதே சிறப்பு லகரம் சொல்றோம். எந்த மொழியிலும் இல்லாமல் ஒரு அற்புதமான லகரத்தை நம்ம உச்சரிக்கிறனால சிறப்பு மொழின்னு சொல்றோம்.
இல்லாத
இப்ப இந்த லாவை உச்சரிக்கும் போது இந்த நாக்கு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பல்லு இருக்கு பார்த்தீங்களா, இங்க ல ல அப்படி சொல்றோம். இந்த லா இருக்கு பார்த்தீங்களா, இந்த நடுவுல ல அப்படிங்க. இந்த ழ இருக்கு பார்த்தீங்களா, இதை நாக்கை மடக்கி உள்ள கொண்டு நடுவுல வச்சு ல அப்படிங்க. அப்ப லகரம் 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 என்று சொல்லக்கூடிய தன்மையில இந்த உடைய உச்சரிப்பு தன்மை இருக்குது. இப்ப தோசைன்னு சொன்னாங்க, தோ தோசை அப்படின்னு சொன்னாங்க.
தோ.
தோசை தோ சொன்னீங்கல்ல,
ஆமா, இந்த ஒரு சந்தேகம் நிறைய மாணவர்களுக்கு இருக்கு.
இருக்குல்ல, தோசைன்னு ஏன் பேர் வந்துச்சு?
தோசை
ரொம்ப காலமா சுட்டுக்கிட்டு இருக்கீங்களா உங்க வீட்டுக்காரருக்கு, ரொம்ப காலமா உங்க மனைவி கையால வாங்கி சாப்பிட்டு இருக்கீங்கல்ல தோசை, தோசைன்னு என் பேர் வந்துச்சு. ஐயா சொல்லுங்க ஐயா, தோசைன்னு என் பேர் வந்துச்சு. இங்க பாருங்க, கேட்கற கல்யாணம் வச்சுக்கிறாது அப்படிங்கிறீங்களா?
பெயர் காரணம் தெரியல.
கேட்க முடியாது, வீட்டுல கேட்க முடியாதான். தோசைன்னு என் பேர் வந்துச்சுன்னா தோசைக்காரனால அடி விளக்கணும்.
யார் பெயர் வைக்கிறார்களோ அவருக்கு தான் தெரியும்.
ஆ ஓ, யார் பேர் வைக்கிறார்களோ அவர்களுக்கு தான் தோசை என்று பேர் தெரியும். ஒண்ணுமே இல்லைங்க. தோசைன்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, இதை அப்படியே வாசிக்க பார்ப்போம்.
தோய் கூட்டல் செய்.
தோய்த்து செய்வதால் தோய்சை தோசை. இதை நான் சொல்லல, பாவாணர் சொல்லிட்டு போயிட்டார். தோய்த்து செய்வதால் தோசை, இட்டு அவிப்பதால் இட்லி, இட்டு இட்டு வைப்பதால் இட்லி, தோசை. அப்ப தோ அப்படிங்கிறது இத்து கூட்டல் ஓ. இந்த இத்து கூட்டல் ஓவை நீ சொல்லும் போது எப்படி தெரியுமா சொல்லிக் கொடுக்கணும்? இத்தையும் சொல்ல சொல்லணும். இத்தோ, இத்தையும் ஓவையும் சேர்க்கும் போது இத்தோ இத்தோ. இப்ப இச்சு கூட்டல் ஐ, இச்சை சை சை அப்படி வரும். எப்பயுமே இந்த மெய்யெழுத்தை நீ உச்சரிக்கின்ற பொழுது இந்த உயிர்மை உயிரெழுத்தை என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். அப்ப அப்படி சொல்லிக் கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நான் கேட்கிறேன் இப்ப மேடம், இப்ப இது என்ன எழுத்து மேடம்?
உயிரெழுத்தா மெய்யெழுத்தா?
உயிர்மெய் எழுத்து.
உயிர்மெழுத்து ஏன் சொல்றோம்?
உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து.
ஆ, உயிரெழுத்து மெய்யெழுத்து பிரிச்சா என்ன வரும்?
இக்கு பிளஸ்
இக்கு கூட்டல் ஓ வரும். அப்ப இக்கு கூட்டல் ஓங்கிறது கோ அப்படிங்கிறது. இந்த இக்கோ இக்கோ இது உச்சரிப்பு தன்மை. அதே மாதிரி இந்த மூணு சுழிலாம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு சுழிலாம் இருக்கு பார்த்தீங்களா, இதை மூன்று சுழிலான்னு சொல்றதா ரெண்டு சுழிலான்னு சொல்றதான்னு பல பேருக்கு குழப்பம் இருக்குது இருக்குதுல்ல. இந்த மூன்று சுழிலாக்கு என்ன நகரம் சொல்றது?
அன்னகரம்.
தன்னகரம் சொல்றது, தன்னகரம் சொல்றது. இதுக்கு ரன்னகரம் சொல்றது. இது யாருக்கா தெரியாம இருக்கா? அப்ப ரெண்டு சுழி இன்னு வந்தா ரெண்டு சுழிலாம் வரும், ரெண்டு சுழி இன்னு வந்தா பெரிய உதயம் வரும், வேற வரவே வராது. கன்று, தின்று, மென்று, சென்று, கொன்று, நின்று வருது பார்த்தீங்களா? அப்ப அந்த அடிப்படையில மூன்று சுழி இன்னு வந்து வந்தா தன்னகரம், ரெண்டு சுழி இன்னு வந்தா ரன்னகரம் சொல்றோம். அப்புறம் இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லிடுறேன். இந்த இல்லு வந்தா அது பக்கத்துல இதுதான் வரும்.
இல்ல.
இந்த இல்லு வந்தா இது பக்கத்துல இந்த லாதான் வரும். இந்த எள்ளுக்கு பக்கத்துல இந்த லா வரவே வராது. இந்த எள்ளுக்கு பக்கத்துல வரக்கூடிய லா ஏதாவது ஒரு சொல்லுங்க, வார்த்தையே கிடையாது. சிறப்பு நகரத்துக்கு மட்டும் இந்த எள்ளுக்கு அடுத்து இந்த வார்த்தையும் வராது. அப்ப அந்த அடிப்படையில இல் ல இல் ல அப்படின்னு சரிங்களா? இவ்வளவு பெரிய பாட்டிலு சின்ன எழுத்துல போட்டு கண்ணுக்கு தெரிய விட வியாபாரம் கிட்ட போயிருப்பான். குடி கெடி குடி கெடி எனக்கே மாறுது, நானே போதையில இருக்க போல இருக்கு. சரக்குல அப்படி இருப்பேன். யாரும் தெரியுதா? குடைய குடையை கிடக்கும். பத்து தலை கத்த கனது ஒற்றை கிருபற்றை பொழுதோடு பட்ட பகல் வட்ட திகிரில் இரவாக.
க்கு கூட்டல் ஆ க.
ஆமா,
அதை ஏன் மெய் எழுத்த முதல்ல போடுறோம்? உயிர் மெய் எழுத்துன்னு தானே சொல்றோம்.
இல்லை இவங்களுக்கு ஒரு அழகான ஒரு கைதட்டை கொடுத்துருக்கல. T N P S C மாணவர்கள் படிக்கிறங்கிற பேர்ல புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டே சாப்பிடுவாங்க. thirukural ஐ இயற்றியவர் வீரமாமுனிவர். பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதால் வெந்து மனம் வெம்பி விடாதே. சமுதாயத்துக்கு தேவை.